வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆவணி மாதம் மேச ராசிக்கு இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். மேச ராசிக்கு ராசியாதிபதியான செவ்வாய் ராசிக்கு ஆறாவது இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது சில போராட்டங்களை கொடுக்கும். ஆனாலும் பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன், அஞ்சு குடையவர் சூரியன் அஞ்சாம் இடத்துல வலுவா வந்து உட்கார்றார். அது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் இந்த மேச ராசிக்கு. எல்லாம் கெட்டும் ஒரு மனிதருக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாலே அவங்க நல்லா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான். இதுல ஆத்மகாரகனான சூரியனும் ஞானக்காரகனான கேதுவும் ஒண்ணு சேர்றாங்க அஞ்சாவது இடத்துல. அதனால ஆத்மாவும் புனிதப்படும், ஞானமும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான். உள்ளுணர்வு வேலை செய்யும், கடவுளோட அருள் பரிபூர்ணமா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே ரெண்டு குடையவர் சுக்கிரன், அவரே ஏழு குடையவர் சுக்கிரன் மூணாவது இடத்துலையும் நாலாவது இடத்துலையும் இருப்பாங்க. மூணாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான் மிதுன வீட்டுல. நாலாம் வீட்டுல இருக்கும்போது சுகபோகமா இருந்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால அரசு வேலை, அரசு சார்ந்த துறை, அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தெல்லாம் உயரும். அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்தால ஆதாயம் மக்கள் பெறலாம். இதெல்லாம் அரசும் வலுப்பெறும் அப்படிங்கிறது தான். பட் ஆறாவது இடத்துல செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல சனீஸ்வரரும் சப்தமா பார்வையா பார்த்துக்கிறதுனால போட்டி, பொறாமை, பிரச்சனை, எதிர்ப்பு இதெல்லாம் சமாளிச்சு அதுல வெற்றி காணலாம் அப்படிங்கிறது தான். அதனால ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போராட்டம் இருக்கும். பட் பூர்வ புண்ணியாதிபதி அஞ்சுல இருக்கிறதுனால அதுல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒன்பது குடையவர் குரு ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். ராசியாதிபதி ஆறுல இருந்தாலும் பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் பாக்கியாதிபதி பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் சிறப்பு. பதினொன்னுல ராகு இருக்கார், அதுக்கு குரு பார்வை இருக்கு. எதிர்ப்புகள்லாம் இருந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு போராட்டமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால அஞ்சாம் இடத்துக்குரியவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஒன்பது குடையவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. லக்னாதிபதி ஆறுல இருக்கிறதுனால போராடி வெற்றி கிடைக்கும். மொத்தத்துக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தான் மேச ராசிக்கு ஆவணி மாதத்தின் பலன்கள்.